உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம் நல்ல மனைவி எப்படி இருக்க வேண்டும் அந்த கணவன் விரும்புற மாதிரி இருக்கணும் எப்படி இருக்கணும் ஐயோ இந்த பேசுவானு பாரு நல்ல பிள்ளை நல்ல மனைவி நல்ல குடும்பம் தெய்வீகம் அவள் தான் கெட்டு குட்டி சொறா போயிட்டான் இந்த பாட்டை உடனே என்ன ஆகிட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னதே நல்ல மனைவி நல்ல பிள்ளை நல்ல குடும்பம் தெய்வீகம் நீ தான் சாமியார்ன்ற வாழ்க்கையெல்லாம் சொல்கிற இல்லை ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு இலக்கணம் சொல்லு நல்ல பொண்டாட்டிக்கு இலக்கணத்தை பொண்டாட்டிக்கிட்டே கேட்கக்கூடாது புருசக்கிட்ட தான் கேட்கணும் புருஷன் நல்லவனாக இருந்தால் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி தான் பொண்டாட்டி நல்லதுனா பிரச்சனை புருஷன்கிட்ட புருஷன் நல்லா என்ன பிரச்சனை பொண்டாட்டிக்கிட்ட இப்போ நல்ல பொண்டாட்டிக்கு கே இலக்கணம் எதுன்னா புருஷனை கூப்பிட்டு கேட்கணும் அல்ல சார் உங்கள் பொண்டாட்டி எப்படி அவன் சொல்லணும் என்னட்டேன் நல்ல பொண்டாட்டின்னு சொல்லுவான் எவனா சொல்லுங்களேன் நல்ல பொண்டாட்டி இலக்கண என்ன சொல்லணும் ஏன் அப்படின்னா நிபந்திர ஏற்ற அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இல்லை இந்த உலகத்தில் என்ன இல்லை நிபந்தனையற்ற அன்பு ஆள் இங்கே இல்லை அன்புனா என்னன்னே தெரியாமல் வாங்கிறானுங்க நிறைய பேருக்கு என்ன தெரியல அன்புனா என்னன்னே தெரியல நீ என்னவனா இரு என் மனைவின்னு சொல்கிறதுக்கு தெரியாது நீ என்னவனா இரு யார் நீ என் மனைவி அப்படி தானே வர பாதியில் எங்கே உச்சா வந்தால் எங்கே இருப்பா எங்கன்னா இருந்துருப்பா ஏன் உச்சா வசலை கண்டத்தில் காமிச்சனா என்ன பண்ண முடியும் இன்னும் மோசம் அப்போல்லாம் கீழ்பாச கட்டி சொருகு விடுவாங்க பூமி தாய் பார்த்துருக்கூடாதான் பொம்பளை பொம்பளையை பார்த்துடக்கூடாதாம்மா அதுதான் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க கட்டி கீழே சொருங்க வச்சுக்கிறானுங்க இப்போ நல்ல பொண்டாட்டி நான் இலக்கணம் சொல்லுவேன் கீழ்பாசை கட்டிக்கணும்னு சொல்லணுமா சார் அதான் இப்போ ஜெட்டி கட்டி வச்சுட்டாங்களே என்ன நான் என்ன பண்ணுறது நாங்கள் ஜெட்டி போட்டுக்கிறோம் எப்பவுமே ஜெட்டி போட்டுனுங்கணுமா நல்ல மனைவி கீழ கிட்டத்த எங்கே தேட போகிறேன் கண் எப்படி இருக்கணும் தலை எப்படி இருக்கணும் மூக்கு எப்படி இருக்கணும் நல்ல மனைவிக்கு வாய் எப்படி இருக்கணும் முப்பத்து ரெண்டு பொருள் சீராக இருந்தால் தான் நல்ல மனைவி ரெண்டு பொருள் டேம் அஞ்சு தான் என்ன இருந்தா கெட்ட மனைவியா பல்லு இல்லையா இல்லையா பல்லு இல்லாத மனைவி சொத்த மனைவி பல்லு இல்லாத மனைவி அப்படி தானே காது கொஞ்சம் லேசாக கேட்குன்னா காது கேட்காத மனைவி கண்ணு சரியாக தின்னா குருட்டு மனைவி அப்படி தானே வாசனையெல்லாம் எல்லாம் அதுக்கு ஒரு பேர் வைக்கல அந்த மனைவி இப்போ நல்ல மனைவின்னா அப்போ ஆரோக்கியமான பெண் நல்ல மனைவி அப்படின்னா சொல்லுவானா ஆரோக்கியமான பொண்ணுனாக்கா டிவி போட்டு தீ பிடிக்க தீ பிடிக்க என்னை தேடிடா என்ன நல்ல பொம்பளையா அந்த ஆரோக்கியமான பொம்பளை என்ன பண்ணுவான் பாட்டை கண்ணு முடிச்சு நான் சொல்லுவா ஏன் ஆரோக்கியமா இருந்தா ஆவான் இவ்வளோ உன்ன இறந்தாடுவான் நல்ல பொண்ணாட்டின் ஆரோக்கியமாக பொண்ணாட்டி நல்ல பொண்ணாட்டின் இன்னும் மோசம் ஏன் அப்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது நோய் வாய்ப்பட்டு சில பேர் சொல்றோம் என் பொன்னாட்டி அவனும் பார்க்க மாட்டான் அவ்வளோ அசிங்கமான ஒண்ணு போய் கட்டினு வந்துருத்தான் அப்ப நல்ல பொன்னாட்டி அசிங்கமாக இருப்பா நான் என்ன கேட்டேன் நான் என்ன பாவம் நான் ஒன்றா சொல்ல முடியும் எனக்கு நல்ல பொண்டாட்டி என் பொன்னாட்டி நல்ல பொண்டாட்டி என்னால சொல்ல முடியும் நல்ல பண்ணாட்டிக்கல கணுத்தேன் என் பண்ணாடி வந்து பார்த்துக்கோ எப்படி சார் அது எப்படி பார்க்குறது எனக்கு தெரியாது கேமரா கேமரா வச்சுக்கோ டெய்லி என்ன பண்ணேன் ஒரு டாக்குமெண்ட்ரி பிக்சர் எடுக்கிற மாதிரி என்ன பண்ணு டெய்லியும் வந்து அது படம் எடுத்துன்னு பாரு நான் சொல்றேன் என் பண்ணாட்டி எனக்கு நல்ல பண்ணாட்டி எனக்கு என் பொன்னாட்டி எனக்கு தான் நல்ல பண்ணாட்டி என் பண்ணாட்டி யாருக்கு நல்ல பண்ணாட்டிய எனக்கு தான் நீ போய் என்ன பண்ண முடியாது அதெல்லாம் சொல்ல முடியாது இப்போ நல்ல பொண்ணாட்டிகளை யார் சொல்லணும் யார் சொல்லணும் அவங்க உங்க வீட்டுக்காரன் சொல்றத சொல்லாது யார் பிரச்சனை ஏன் ஆரோக்கியமாக இருக்கிற பொம்பள பிடிக்க மாட்டேங்குது பல்லு சொத்தை பிடிக்க மாட்டேங்குது நல்லா இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது அவள் எனக்கு என்ன செய்யறதே நான் பார்க்கறது இல்லை அவள் செஞ்சுக்கிறான்றது தான் நான் பார்த்துக்கிறேன் அவ எனக்கு என்ன செஞ்சா நான் பார்க்கறது கிடையாது நோனோனோ காலைல காப்பீட்டியா இல்லாமல் நான் மெயின்டைன் பண்ண முடியுமான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுகிறேன் இப்போ அவள் எனக்கு செஞ்சதெல்லாம் நான் மறந்துடுறேன் இல்லை அந்த முட்டி வழியில் ஹாஸ்பிட்டலில் நான் பற்றிருந்தேன் என்னை தீட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுற்றி இருந்தேன் மறந்துடுறேன் எல்லாத்தையும் மறந்துடுறேன் எனக்கு என்ன பிரச்சனை என்ன என்ன பண்ணிடுறேன் நான் ஒன்னே ஒட்டு மொத்தமாக அந்த அசிங்க அசிங்கப்படுத்திடுறேன் அபிதானே நான் தமாஷா பேசினா கூட டென்ஷன் ஆகிடுவா என் பொன்னாட்டி ஏன்னா அவ்வளோ நல்ல மனைவி மனைவி நான் எல்லாரும் மனைவியும் சொல்ல முடியாதியா அப்போ யார் தான் சொல்லணும் நல்ல மனைவி கிழக்குனா யார் சொல்லணும் புருஷங்காரன் சொல்லணும் சொல்லுவான்ணா சொல்லலன்னா யார் பிரச்சனை இது அப்ப மனைவி பிரச்சனையே கிடையாது இப்போ நீங்க நைஸா என்ன கேக்குறீங்கன்னா நல்ல மனைவி கீழே கேட்டு என்ன பண்றீங்க ஊர்ல எவனோ ஆம்பளை தேடி கண்டு முடிவு அது உங்க பிரச்சனை புரியுதா நல்லா ஆம்பளை என்ன செய்ய மாட்டான் என் மனைவி நல்லா இல்லாத மனைவின்னு சொல்ல மாட்டான் பிரச்சனை அங்க அவங்கிட்ட புரியுதா என்ன சொல்றன்டே அதனால என்ன பண்ண முடியாது எதன் பொருட்க என் மனைவிய நானே விட்டு கொடுக்கூடாது அது யார் அது என் மனைவி என் மனைவி விட்டுருவோம் எனக்காக அவள் எதுனா பாப்பா யாரும் உன் மனைவி பற்றி சொன்னா சிரிச்சுக்கணும் ஏன்பா அவ்வளோ மோசமானவ தெரியு நீ போயிருக்கணும்ல என் கிட்ட போன் பண்ணி கேட்குற அவ தான் ஊரெல்லாம் சுத்தரான்னு தெரியுது நீ ஒரு நாள் சுத்தி நிற்க வேண்டியது தானே கேட்ட என்ன பண்ணுவான் நீங்க புரியவே இல்லை உங்களுக்கு என்ன இல்லை தில் இல்லை பயம் அன்பதாண்டு எந்த பொம்பளான போக முடியாது எதனா எதுக்கோ போயிருப்பா ஊரில் எதுக்கோ சொன்னு வந்துடுவா அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது சீப்பத்து தலை வர்றீங்க தானே அப்புறம்மா என்ன எங்கன்னா போய் சீப்பத்து எதாவது வர மாட்டீங்களா அவள்ம்மா என்ன ஏதோ ஒரு சீப்பில் எடுத்து தலை வரணும்னு வந்துடுவா என்ன பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே போய் உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி அப்படியே போய் தூக்கு முடிஞ்சு செத்துருக்கு என்னடா பிரச்சனை உங்களுக்கு இல்லை நல்ல முன்னாடி என்ன வர கேட்குது இந்த உலகத்தில் கடவுள் நல்லா இல்லாத முன்னாடி மனம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் புரியாமல் வந்துருக்கலாம் கற்று கொடுத்தா என்ன பண்ண போறா புரிஞ்சு புரிஞ்சுக்கிறா நீ கத்த கொடுக்குற எப்படி தான் சொல்றே தவிர இங்க மாற்றிக்கணும் மாத்தி ஒன்னு சொன்னவே மாத்தி மாட்டேன் ஏன் பொண்ணாட்டி ஆனால் கூட அவன் நல்ல பொண்ணாட்டி ஏன்னா நான் என்ன சொன்னாலும் மாறாமல் அதே பெரிய விஷயம் கிரேட்டு பசங்க கிணல் பண்ணுவானுங்க அவள் எத்தனை பயிற்சி பத்து பயிற்சினு எல்லாருக்கும் அஞ்சு முணுவை மட்டும் பத்து கொத்துக்கு தர புதிதா நான் தான் என்ன சொல்லணும் ஆஹ் பிரச்சனை பொண்டாட்டிக்கிட்டே கிடையாது யாருக்கிட்டதான் இது முருசுகிட்ட யார் இப்போ நல்ல பொண்டாட்டினா நல்ல பொண்ணுக்கு இலக்கணம் சொல்ல முடியும் ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு இலக்கணம் சொல்லு அப்படின்னா பின்னாடி பார்த்தாவே திரும்பி பார்க்கணும் ஒரு பொண்ணை நான் திரும்பி முதல்ல பார்த்தேன்னா அந்த பொண்ண என்ன பண்ண என்ன திரும்பி பார்க்கணும் அவ தான் நல்ல பொண்ணு நான் பின்னாடி பார்த்தாவே அவன் என்ன பண்ணா திரும்பி பார்க்கணும் தான் அவன் நல்ல ஒரு ஓவியம் நல்ல படம் வரைகிறான் அப்படின்னா ஒரு ஃபீமேல் எதிர்ப்பா அந்த சைடில் போனால் திரும்பி பார்த்துருவான் ஏன் அந்த எலக்ட்ரோ எலக்ட்ரிகல் வேலை அட்ராக்ஷன் இருக்கும் மேல் ஃபீமேல் அட்ராக்ஷன் இருக்கும் திரும்பி பார்ப்பான் அப்போ நல்ல பெண்ணுக்கு அழகு இலக்கணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னால் திரும்பி பார்க்க முடியாமல் இருக்கக்கூடாது அவள் தான் நல்ல பொம்பளை நல்ல பொம்பளை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உன்னை கிராஸ் பண்ணி போனாவோ இது முன்னாடி போனாவோ நீ திரும்பி பார்க்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அவள் தான் யார் ஒத்துப்பியா நீ இவ்வளோ நல்ல பொண்ணுன்னு சொல்லியா நீ லைகன்ஸு போட்டாவே வானான் என்னங்கிறேன் உனக்கு தான் லெகின்ஸ் போட்டு காட்டுன்னுக்குற பார்க்க மாட்டேன்ற சனியே பார்த்தாக்கா ரேப் பண்ணுவேன்ற தான் ரேப்பு நடக்குதுன்ற என்ன பண்ண தெரில உனக்கு நல்ல பண்ணாதான் மட்டும் பார்த்துப்பியா லண்டன் கேர்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் கல்யாணத்துக்கு முன்னாடி சைக்கிளில் வருவாங்க ஜெட்டி பண்ணினோம் போட்டுன்னு பார்த்துங்கோ ஏன் பிஃபோர் மேரேஜ் நான் என்ன பண்ண போகிறேன் பேச்சுலர் நம்ம ஊரில் மாரி யாருன்னா பார்த்துக்கிறீங்களா நீங்கள் முடியவே முடியாது ஆனால் நல்ல பெண்ணுக்கு இழக்கணும்னா ஆண் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் ஆகுவான் எள்ளுக்கு அம்மாவுக்கு இலக்கணம் வேறு இல்லை தங்கச்சிக்கு அக்காவுக்கு சகோதரிகளுக்கு இலக்கணம் வேறு இலக்கணங்கள்லாம் மாறுது நல்ல மனைவிக்கு இலக்கணம் கணவன் தான் போய் கேட்கணும் அந்த கணவன் நல்ல கணவனாக இருந்தா அந்த மனைவி நல்ல மனைவி தான் கணவன் கேடு கெட்டு போயிட்டேன்னா அந்த மனைவி தான் மனைவி கெட்டு போகல பிரச்சனை அந்த ஆண் தான் பிரச்சனை பெண் கிடையாது பிரச்சனை பெண் சரியல்னா ஆண் சரியர்னால் யார் பிரச்சனை பெண் தான் பிரச்சனை ஒரு நல்ல கனவு நீ எப்படி இழக்கணும் அப்படிங்கன்னா கிட்ட போய் கேட்கணும் ஏன் அதுக்கான வாய்ப்பெல்லாம் அவள் தான் குத்துனுக்குறா அவள் தான் புரியுதா என்ன சொல்கிறேன் அப்போ நான் இது நான் சொல்கிறப்ப என்ன நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா அஃப்ஐஆர் கஃபர்லாம் வராது ஏன் அவர் சீப்பை தலைவ டிக்கெட் வச்சுட்டு வரலான்னு பார்த்தா தூக்கின்னு திரும்பி சொல்கிறான் பிரச்சனை இவ்வளோ தான் இவ்வளோ தான் பிரச்சனை நல்லா கவனமாக இருக்கிற பாருங்கள் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது